இந்த ஜன்னல் ஓட்ட வழியாக தான் வந்ததாக சொல்லுதாங்க.
கொராசல் லெஃப்ட் சைடில்.
வந்து பின்னாடி இருந்து அப்படியே வந்த மாதிரி சொல்லுதாங்க. இந்த பக்கம் உள்ளே இறங்கியிருக்கு. இந்த இதில் இறங்கினோடனே இவங்க பதறி அடிச்சுட்டு வந்திருக்காங்க. அது அந்த பக்கம் எங்கே இருக்குன்னு தெரியல. ஒருவேளை அந்த சைடில் தான் முக்கில் தான் இருக்கும்னு நினைக்கேன். அதுக்கப்புறம் இங்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கிட்டு ஃபுல்லாக பாதுகாப்பாக நின்றுட்டு தான் இருக்காங்க ஆளுங்க.
ங்களா?
ஆமாம்
ஆமா.
ஆமாம் ஆமாம், அங்கே வந்து நான் வெளியே போகவே இல்லை.
ஆமாம், எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு பார்த்துட்டே இருக்காங்க.
இந்த அடுப்புக்கு அடியில சுட்டுருக்கா என்னன்னு தெரியல எனக்கு.
என்ன
பார்த்தீங்களா?
ஆனா இவ்வளவு தூரம் இங்கிட்டு வரல.
வெளியெல்லாம் வரல, அந்த அதுக்குள்ளே தான் கிடக்கு. அது ஒன்று அடுப்புக்குள்ள இல்லை மைக்ரோ ஓவன் பக்கத்தில் எதுவும் கிடக்கான்னு தெரியும்.
இல்ல அந்த ஓவன் பக்கத்துல போயிருக்கலாம். போகவே பயமா
அவ்வளோதான்.
இல்லை,
இருந்து வருது அப்படின்னாலே இவன் சாரப்பாம்பு.
ஆ,
இவங்க தான். இப்போ இதில் நீங்கள் அடைச்சி வச்சுருக்கீங்க. இப்போ இந்த சின்ன ஓட்டை எதுவும் இருக்கோ?
அந்த ஓட்டையை அவன் தான் அதே
அது பூரா அந்த அணில் பூரா பொறிச்சு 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 வச்சிருக்கு.
அதான் அணில் ஓட்டை போடும் அதில்.
இல்லை, அது அந்த அந்த பிடிச்சி
இந்த இருக்கு பார்த்தீங்களா? இந்த இங்கேயும் கூடு கட்டி இது ரெண்டு மூணு தட்டி விட்டேன்.
ஆ ஓகே,
நிறைய பேர் அணில் அணில்
அதுக்கு தான் வருது கரெக்டாக பாம்பு.
சரி, ஓகே.
எது
வீடியோ எடு.
ஓடியாங்க
இல்ல அது பாக்ஸையும் தூக்கிடு.
பொறுமையாக
அம்பேரி பயப்படாத. ஒரு அரிசி சாக்கு இருந்தால் மட்டும் எடுத்து வைங்க.
வச்சுட்டாக்கா என்ன இருக்கா?
ஆ
அரிசி சாக்கு அதான் அந்த இருக்குல்ல, கட்டப்பைக்குள்ள இந்த இருக்குல்ல.
இல்லை, பின்னாடி இருக்கு.
அதான் முக்கில் தான் கிடக்கு. அது அது பார்க்க வயர் கயிறு மாதிரி கிடக்கு பார்க்க.
ஆ, இந்த பாம்பில் இது பெருசு தான்.
ஏன்னு
இந்த பாம்பில் இது பெருசு.
பெருசுண்ணே.
இந்த இருக்கு ஒரு எம்மா.
அதான் அதை பார்க்க பார்த்தியா வயரு ஏதோ கேபிள் வயர் கலர்ல கிடக்கு.
அது கூட்டணியில சடக்குன்னு இறங்குச்சு. அப்பா கரெக்டா எழுதிருந்தான்.
ம் ம்.
நான் உள்ள இருந்து பார்த்ததுனால எப்ப இது பாம்பு விட்டுட்டேன்.
அதுக்கு இதுக்கு வித்தியாசமே இல்லாமல் இருக்கு. நீ வாடா.
எம்மா
தள்ளிக்க. இல்லை, அதை பிடிச்சிட்டாங்க.
சரி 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 சரி, பயப்படாத. அங்கே வா, அதுக்குள்ளே காக்கி கிடக்கு, இங்கிட்டு வா. ம் ம்.
தெரியும்.
சரி சரி, பயப்படாத. நீ வயிறு ஒன்றா இருக்குங்க, பயப்படாதடா. ம்
இவ்வளவு பெருசு இருக்கு.
ம். போஸ் கொடுக்குறாரு.
அவங்க போய் ஆனால் கடைசி வீடியோ மட்டும் எனக்கு கொஞ்சம் அனுப்பிவிடலாமா?
ஆ, இல்லை இல்லை, அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்.
ஓனர்கிட்ட சொல்கிறதுக்கு தான். ஆ,
வேணாம் வேணாம், ஃபோட்டோவை மட்டும்
அது அவரோட வைப்ரேஷனுக்கு தான் அது சாதுவாக நிற்கிது.
ஆ
பதட்டப்படாமல் நிற்காங்கல்ல, அதான் சாதுவாக நிற்கிது.
ம்.
இல்லைன்னா அந்த நேரத்துக்கு நம்ம தான் போகணும், அதை துள்ளி துள்ளிட்டு ஓடும்.
சரி, போதுமா?
கொசு தொந்தரவு கொடுக்குது.
ஏன்
அதான் அவரோட வைப்ரேஷனுக்கு தான் அப்படி நிற்கிது.
அந்த நம்மகிட்ட பேசுற மாதிரியே பேசாத வாய் முடிச்சுக்கலாம்.
ஆ.
எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப இருக்கணும்.
போதும் போதும், நல்லா எடுத்தாச்சு, அழகாக எடுத்தாச்சு.
ஆ.
போதுமா? போமா? சரி, பேக் பண்ணிடுவோம்.
இது இந்த தவளைக்கு வருமானம்.
நீங்கள் அந்த சின்ன கேப்பாக இருக்கிறப்பே அடைச்சி வச்சுருங்க அந்த இதெல்லாம்.
ஆ, இது இந்த இது நம்ம இந்த அதான் உடனே டேப் போட்டிருக்கேன்.
சின்ன சின்ன கேப்பாக இருந்தால் உடனே டேப்பை போட்டு மட்டும் அடைச்சி வச்சுட்டு.
அதான் டேப் தான் போட்டிருக்கேன்.
ஆ.